ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஆடி முடிவதற்குள் எப்படிப்பட்ட பலன்கள் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். கடந்த 2 மாதங்களை போல ஆடி மாதத்திலையும் பல மாத கோள்கள் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போகுது. சூரியன் சந்திரனின் ராசியான கிழக்கு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலந்தாங்க இந்த ஆடி மாதம். இந்த காலம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சூரியன் கடக ராசியில சில நாட்கள் புதனுடன் இணைந்தும் சில நாட்கள் சுக்கிரனுடன் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறார். இந்த காலம் தொடங்குவதற்கு முன்பே சனி வக்ர பெயர்ச்சி நடந்திருக்கு. பல வாரங்களாக உலகையே ஆட்டி படைத்த கேது செவ்வாய் சேர்க்கை விலகி செவ்வாய் பெயர்ச்சி இந்த ஆடி மாதத்துல நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கிரகங்களின் இளவரசன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய புதன் பகவான் பின்னோக்கி செல்லவிருக்கிறார். மேலும் பார்க்கும்போது சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி ஆரம்பிக்கிறது, சூரிய பகவானினுடைய உதயமும் ஆரம்பிச்சிருக்கிறது. இந்த மாதிரி நவ கிரகங்கள்ல முக்கிய கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய இந்த அதிரடியான மாற்றங்கள் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். அது சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம், சில ராசிக்கு நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்களினுடைய அமைப்பு, சஞ்சாரம், கூட்டணி, பார்வை சுப பலனை ஏற்படுத்துமா அசுப பலன்களை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் தங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்கணுங்க. ஆரோக்கியத்துல மட்டும் மிக மிக கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பெற்றோர் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்துல மிகுந்த கவனமாக இருக்கணும். கால் மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், நகங்களில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எடுத்த காரியங்கள்ல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படதான் செய்யும். இருந்தாலும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் காரிய சித்தி மாலை மந்திரத்தை தினமும் கேட்டுவிட்டு பிள்ளையார்பட்டி விநாயகரின் படத்தை வைத்து கும்பிட்டு வேலைகளை ஆரம்பிக்கிறது ரொம்பவும் ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் தங்களுக்கு இந்த நேரத்துல உண்டாக்கும். அதே மாதிரி தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்புல இருந்த தேக்க நிலைகள் சரியாக ஆரம்பிச்சிடும். மன அழுத்தம் நீங்க குடும்ப மருத்துவரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அதே போல தொழில், உத்தியோகம், வியாபாரம் இப்படி வரும் பொழுது நல்ல ஓரளவுக்கு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். பணவரவு கணிசமாக இருக்கும், திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. பெரியோர், பெற்றோர் மனம் விட்டு பேசுறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சில பல விஷயங்களில் எதிர்வினை ஆகதாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகள் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே திட்டமிட்டு அதற்கான விஷயங்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொலை தூரத்தில் நீங்கள் இருந்தாலும் பெற்றோருடன் ஃபோனில் பேசுகிறது ரொம்ப நல்லது. இல்லைங்கிற பட்சத்தில் பின்னால் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் முடிந்ததற்கு பிறகு திடீர் ஏற்றம் ஆவணியில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான அறிகுறிகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தென்படவும் ஆரம்பிக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும், சிந்தனைகள் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆடம்பரமாக பெரிதாக செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் பல விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால நீங்கள் எல்லா விஷயத்தையுமே சிந்தித்து பட்ஜெட் போட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறது செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் சிக்கல்களையும் சில விரயங்களையும் அதிகமாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விஷயங்களில் பார்க்கும் பொழுது போராடி ஜெயிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் அதீத கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சிறிது இணக்கமாக செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைங்கிற பட்சத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அதீத அலைச்சல்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் கூடா நட்புகளால் குழப்பங்கள் ஏற்படலாம். அவர்களுடைய பேச்சை கேட்டு தங்களை நீங்களே தனிமைப்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சோம்பல் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. சோம்பலை தவிர்த்து எடுத்த முயற்சிகளில் தீவிரமாக இருப்பது நல்லது. தங்கள் மீது அக்கறை கொண்டவர்களை அரவணைத்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் பாதிப்புகள் தீரும் போது மனதில் இருந்து வந்த பாரங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். வேற்று முடித்தவர்களால் அதிக அளவில் ஆதாயத்தை பெறப்போகிறீங்க. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணத்தை மேற்கொள்வதால மிகப்பெரிய அளவில் நிம்மதியும் உண்டாக பெறலாம். பயணங்கள் மேன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி அரசு துறையில் இருக்கிறவங்க திடீர் முடிவு எடுப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழில் மற்ற தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் விஷயத்துல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் வம்பு வழக்குகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதற்கும் கொஞ்சம் உஷாராகவே இருந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி மனதில் இருந்து வந்த பாரங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். பிறர் குடும்ப விஷயங்கள்ல தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதே போல உங்கள் குடும்பத்திலையும் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நன்மையை ஏற்படுத்தும். மீறி தலையிடுவது பிரச்சனையை பெரிதாக்கிவிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல ஆரோக்கியம் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா நரம்பு பிரச்சனைகள், படபடப்பு, இரத்த அழுத்தம் போன்ற விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக இருங்க. எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். அதே மாதிரி காரிய சுத்தி கேட்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து விநாயக பெருமானை வழிபடுவது சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள், நன்மை தீமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிடலோடு நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து பயணங்கள் அதிக அளவில் வந்து நீங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. பயணங்கள் ஒரு சில நேரங்களில் அனுகூலமாக முடியலாம், ஒரு சில நேரங்களில் எதிர்பாராத செலவினங்கள் நஷ்டங்களையும் தங்களுக்கு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால உஷாராகவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து உங்களுடைய உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வோ இல்லை சம்பள உயர்வோ இல்லை ஊதிய உயர்வோ ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, சலுகைகள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதில் இன்னும் உங்களுக்கு பலன்கள் கிடைக்க வந்து இன்னும் கால தாமதம் ஆகும். அதனால் கொஞ்சம் காலத்திற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் வந்து இருக்க பெறலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து யாருக்கிட்டேயும் வந்து பகிர்வதை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அக்கம் பக்கத்தில் பேசும்போது பழகும்போது என்ன விஷயங்களை பேசுகிறீங்க அப்படிங்கிறதுலையும் வந்து சிறப்பு கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறது சால சிறந்த ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் பேசக்கூடிய வார்த்தைகள், யார்கிட்ட என்ன விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீங்க அப்படிங்கிறதுலையும் வந்து அதீத கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய கடுமையான முயற்சிகளுக்கு தக்க பலன்கள் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி புது விஷயங்களை வந்து கொஞ்சம் உஷாராக வந்து செயல்படுத்த பாருங்க. எதுலேயுமே உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தங்களுடைய சிந்தனை நேர்மறையாக இருக்கட்டும். எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே காணிக்கக்கூடிய திறமையும் தங்களிடத்தில் வெளிப்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். அதே மாதிரி தேவையற்ற மனபயம் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் பயந்து பயந்து நேரத்தை வீணடிக்கிறதை விட பயப்படக்கூடிய நேரத்தில் தங்களுடைய கடமைகளை சரியாக செய்தால் போதுமானது. எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. கடவுளின் மீது பாரத்தை போடுங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்காதீங்க. கண்டிப்பா நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். துணிச்சல் சற்று அதிகமாகவே இருக்குங்க. எதிரிகளை வீழ்த்துவதில் தங்களுடைய திறமையும் வெளிப்படலாம். பேசி பேசி நிறைய விஷயங்களை சாதித்தும் விடுவீங்க. யாரை கண்டும் கொஞ்சம் கூட அஞ்சவும் மாட்டீங்க. மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தங்களுடைய பேச்சு வெட்டு ஒன்று துண்டு இரண்டு அப்படின்னு வெளிப்படுங்க. இதனால நிறைய எதிர்ப்புகளை சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள பாருங்க. இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க தினமும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அல்லது விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் மற்றும் வெள்ளி தோறும் அம்மன் வழிபாடு ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது மேலும் நற்பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம்.